Thuglak வாசகர் குழுவின் இணைய அன்பு நேயர்களுக்கு எங்களுடைய வணக்கம். செய்தி மூலம் என்ன பண்றோம்? டெய்லி வந்து ஒரு செய்தியின் மூலத்தை சொல்றோம். அந்த செய்தியின் மூலம் இந்த நாட்டுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை சொல்றோம். என் கூட ராமானுஜம் ரங்கசாயி, நீங்க இந்த நிகழ்ச்சியில் அதிகமாக அவரை பார்த்திருப்பீங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ ஃபர்ஸ்ட் செய்தி ஸ்னிப்பட் எடுத்துக்கிறதா இருந்ததுன்னா, இப்போ ஆம் ஆத்மி கட்சியின் சுவாதி மாலிவால் டெல்லி முதல்வர் இல்லத்துல தாக்கப்பட்டாங்க. இப்போ அவங்க திடீர்னு இங்கே ரொம்ப நேரமா காணோங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அடுத்த கட்டமா முதல்வரின் முன்னாள் உதவியாளர் பிபப் குமார் வந்து வெள்ளி அன்று விசாரணைக்கு ஆஜராகும்படி தேசிய மகளிர் ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்க உங்க செய்தியை சொல்லுங்க.
பிரதமர் போட்டியிடுற வாரணாசி தொகுதி, அதுல வந்து மொத்தம் ஒரு 36, ஒரு 15, 51 பேர் போட்டியிடுறாங்க. அதுல வந்து ஒரு comedy artist, mimicry artist Shyam Rangeela அவரும் போட்டியிடுறாரு. இதுல வந்து 36 பேரோட வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. மிச்சம் 15 பேர், பிரதமர் மோடி, அப்புறம் காங்கிரசின் அஜய் ராய், இவங்க உட்பட 15 பேர் மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கு. சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
தமிழகத்துல வந்து தேர்தல் முடிஞ்சாலும் நடத்தை விதிகள் வந்து ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இது யதார்த்தமான ஒண்ணு. ஒரு தேர்தல் கோட் ஆஃப் கான்டாக்ட் கொடுத்துட்டா எல்லா தேர்தல் முடிகிற வரைக்கும் அது இருக்கும்னு சொல்லிட்டு திமுக அரசனுடைய 3ஆம் ஆண்டு கொண்டாட்டங்களை மற்றும் விளம்பரங்களை தேர்தல் ஆணையம் அனுமதி மறுத்திருக்கு. இதை பற்றி தொலைக்காட்சியில விவாதங்கள் வரலாம். பட் அது ஒரு நியாயமான ஒரு விஷயம்.
அடுத்த குறுஞ்செய்தி, இந்த செந்தில் பாலாஜி ஜாமீனுக்கு அப்ளை பண்றதும் அது கோர்ட் வந்து மறுக்கிறதும் இது ஒரு தொடர்கதையா நடந்துட்டே இருந்தது. இப்ப வந்து கடைசியாக லேட்டஸ்டா அவரோட ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஜூலை 10க்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்கு. அடுத்த செய்தி சொல்லுங்க சார்.
வச்சிருக்கு. தம்பி கிடைக்கிற வரைக்கும் அண்ணனுக்கு வழி இல்லைங்கிற மாதிரி இருக்கு, பாத்துக்கலாம். இந்தியா நிலவில் இறங்கி சாதனை செய்த போது பாகிஸ்தான்ல குழந்தைகள் இன்னும் சாக்கடையில் விழுந்து உயிரிழக்கும் அவலம் இருக்கு அப்படின்னு பாகிஸ்தான்ல பார்லிமெண்ட்ல எம்பி பேசியிருக்காரு. இங்கேயும் அந்த அவலம் இருந்தது. ஒரு தீபாவளிக்கு 3 நாளைக்கு அதை போட்டு காட்டினாங்க. ஆனால் ஜனத்தொகையின் அடிப்படையில பார்த்தா அது ரொம்ப கம்மி. நீங்க சொல்லுங்க ஜி.
அதாவது இந்த ஜிஎஸ்டி வழக்குகள்ல ஒரு சில அறிவுறுத்தல்களை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஜிஎஸ்டி வழக்குகள்ல அவசரப்பட்டு காரணம் இல்லாம யாரையும் கைது பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு லேட்டஸ்டா ஒரு அறிவுறுத்தல் சொல்லி இருக்கு. சார், இப்ப நீங்க அடுத்த விரிவான செய்திகளை சொல்லுங்க.
விரிவான செய்தியில உங்ககிட்ட கேட்க விரும்புறது, இந்த மாணவர்கள்ல கிட்டத்தட்ட சுமார் ஒரு 1.6 கோடி அலைபேசி எண்கள் சரிபார்க்க ஆசிரியர்களுக்கு அரசு கெடுபிடி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு. என்ன மாதிரி ஆசிரியர், என்ன பிரச்சனை அது?
அதாவது தமிழக அரசு வந்து எமிஸ் தளம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி இருக்கு. எஜுகேஷனல் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், EMISன்னு. இதுல மாணவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா மாணவர்கள் மற்றவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா தரவுகளுக்கும் ஒரு டேட்டா பேஸ் உருவாக்கி வச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து மாணவர்கள் சம்பந்தப்பட்ட எனி வெல்ஃபேர் மெஷர் வந்தா இந்த தகவல்கள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் அந்த டியூட்டி கொடுத்து இவங்க வந்து பல விஷயங்களை வெரிஃபை பண்ணணும். முக்கியமா அலைபேசி எண்களை செக் பண்ணணும். அதுக்கு அந்த மாதிரி சாஃப்ட்வேர் அதுக்கு அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து மாணவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வந்து நாங்க ஒரு OTP எண்ணை கொடுத்துருக்கோம், அதை சொல்லுங்க அப்படின்னு இவங்க கேட்டு கன்ஃபார்ம் பண்ணணும். அங்கதான் சிக்கல் வந்திருக்கு. இப்ப ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் மற்ற பேங்க் சைபர் கிரைம் எல்லாம் ஐயோ மக்களே OTP சொல்லாதீங்க OTP சொல்லாதீங்கன்னு மிரட்டி வச்சிருக்கனால இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் பயந்து போய் OTP கேட்டா நீ யாரு, எதுக்கு கேக்குற, உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவா அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்டதுனால இப்ப ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க இந்த டீச்சர்ஸ் எல்லாம். ஏற்கனவே இது கோடை விடுமுறை, அடுத்த வருஷம் நாங்க பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு ப்ரிப்பேர் பண்ற நேரத்துல இந்த தலைவலி வேற, அதனால எங்களுக்கு மன உளைச்சல் ஆறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத பத்தி வந்து கல்வி செயலாளர் அவர் குமரகுருபரன் அவர்கிட்ட கேட்டதுக்கு, இது வந்து சவாலான ஒரு வேலை தான், ஆனா இது ரொம்ப அவசியமான ஒரு வேலை. கல்லூரி கனவுன்னு மாதிரி முக்கியமான திட்டங்களுக்கு இந்த தரவுகள் தேவை. இது வந்து தகவல் புரட்சி. இந்த எல்லா டீட்டெயில்ஸ் நமக்கு கிடைச்சிடுத்துன்னா பின்னாடி வாட்ஸ்அப் கேட்வே அது மூலமா கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு தகவல் உடனே சொல்ல முடியும், சுற்றறிக்கையும் சொல்ல முடியும். இது சில கஷ்டங்கள் இருந்தாலும் அதை பொறுத்துண்டு இன்னும் 10 நாள்ல எல்லா ஆசிரியர்களும் இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டு இருக்காரு. அதனால இவர் சொல்லதை வச்சு ஆசிரியர்கள் மறுபடியும் இன்னும் முயற்சி பண்ணி இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. சார், உங்களுடைய
இது தமிழக அரசை கட்டி போட்டு விட்டார்கள் அந்த மாதிரிலாம் திசை மாறிடாது இல்ல?
இது வரைக்கும் அந்த மாதிரி தோணல, பார்க்கல இங்க இருந்து. இது வரைக்கும் அவங்க இந்த தேர்தல் பணி மத்தபடி பேப்பர் கரெக்ஷன் அது இது ரிசல்ட் எல்லாம் முடிச்சுட்டு உடனே தேர்தல் வேலையும் வந்துடுது. இப்போ உடனே இந்த வேலை வந்த உடனே கொஞ்சம் அவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் சார்.
இன்னொரு முக்கிய செய்தி.
அடுத்ததா இந்த CAA பத்தி ஆரம்பத்துல இருந்தே எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, மோடியோட கேரண்டி எப்படி நடக்கும்னு. இப்ப அதுல வந்து ஒரு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அப்போ ஆக்சுவலா 2014க்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு, அதாவது நிறைய பேர் வந்து இங்க குடியுரிமை கேட்டு விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுல ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அண்ட் ஸ்ரீலங்கால இருந்து மட்டும் மைனாரிட்டிஸை நாங்க வந்து அலோவ் பண்ண போறோம்னு எனக்கு சரியா ஞாபகம் இருக்குன்னா 32,000 பேருக்கும் 31,486 அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நாங்க குடியுரிமை கொடுக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சது இந்த அரசு, மோடியுடைய முதல் NDA அரசு அதை அறிவிச்சது. அறிவிக்கும் போதே அதுல வந்து இஸ்லாமியர் இல்லைன்னு ஒரு அர்த்தமற்ற கேள்வியை கேட்டாங்க. அதாவது ஆப்கானிஸ்தான்லயும் பாகிஸ்தான்லயும் இருக்கக்கூடியவங்க, பர்டிகுலரா இந்த ரெண்டு தேசத்துல இருக்கக்கூடியவங்க மெஜாரிட்டி வந்து இஸ்லாத்தவர்களா தான் இருக்க முடியும். ஸோ மெஜாரிட்டிக்கு எப்படி நாம குடியுரிமை இங்க கொடுக்கறது? இது என்ன இத்தாலியில இருந்து யாரையாவது அனுப்பிச்சு வச்சு ரெண்டு பக்கமும் டபுள் குடியுரிமை கொடுக்குற கதையா? அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ இதுல இத்தாலியோட இது உங்களுக்கு தெரியும், அதனுடைய நீங்க போய் நீங்க வேற நாட்டுல குடியுரிமை வாங்கினாலும் உங்க குடியுரிமை இங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமா.
ஸோ திரும்ப திரும்ப சொன்னாங்க, ஆப்கானிஸ்தான்லயும் பாகிஸ்தான்ல இருந்து மைனாரிட்டிஸ்ன்னு வந்தா கிறிஸ்துவர்கள் வருவாங்க, பாரசியர்கள் வருவாங்க, இந்துக்கள் வருவாங்க, சமணர்கள் வருவாங்க, இப்படித்தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்ரீலங்காலையும் அதே மாதிரியே அடிப்படையா அதை முன் வைத்தாங்க. இப்போ அந்த 32,000 பேருக்கு குடியுரிமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தாமதமாயிட்டே வந்தது. இப்போ அமித்ஷா வந்து அந்த CAA அப்படிங்கிறத வலியுறுத்தி கொண்டு போயிட்டதுனால முதல்ல ஒரு 300 பேர் மைனாரிட்டிஸ் ஃப்ரம் பாகிஸ்தான். இது வந்து பாகிஸ்தானியர்களுக்கான குடியுரிமை இல்லை, மைனாரிட்டிஸ் ஆஃப் பாகிஸ்தானியர்கள்ங்கிற அடிப்படையில ஒரு
ஆமா, ஆமா. ஆமா. அதுவும் ரிலிஜியஸ் பெர்சிக்யூஷன் அப்படின்னு அங்க உள்ள கொடுமை தாங்காம ஓடி வந்தவங்க.
ஆமா, அந்த அந்த கொடுமை தாங்காம இருக்கிறதுக்கு ஏற்கனவே 20 நாளைக்கு முன்னாடி இன்னொரு டேட்டா உங்களுக்கு வந்தது. அதாவது இந்தியாவுல மைனாரிட்டி மெஜாரிட்டிங்கிற எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம இந்துக்கள் 7% குறைந்தாலும் இஸ்லாத்தவர்கள் 43% உயர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது ஜனநாயக நாடு, அதனால இங்க அப்படி இருக்கும். அதே சமயத்திலே உங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்தாங்க, பங்களாதேஷ்ல இருந்து வந்து மைனாரிட்டிஸ்ங்கிறது வந்து பெரிய அளவுல குறைஞ்சு போயிட்டாங்க. பங்களாதேஷ்ல மைனாரிட்டிஸ் யாரு? கண்டிப்பா இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், சமணர்கள், பௌத்தர்கள் அப்படித்தான் இருக்க முடியும்.
இந்துக்கள் தான்.
அதே மாதிரி பாகிஸ்தான்ல வந்து பெரிய அளவுல வந்து இந்த மைனாரிட்டிஸ் பர்சன்டேஜ் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து உலக அளவுல 165 நாட்டுல ஆய்வு செய்து கொடுக்கும் பொழுது பல நாடுகளில் மெஜாரிட்டி கீழே இறங்கிச்சுன்னு தான் தகவல் வந்ததே ஒழிய, ஆனால் பாகிஸ்தான்லயும் பங்களாதேஷ்லயும் மட்டும் ப்ராபப்ளி திருப்பி படிக்கிறதுனால அங்க மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா மைனாரிட்டி வந்து சுத்தமா குறைஞ்சு போய் மெஜாரிட்டி அதிகரிச்சு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுல அப்கோர்ஸ் ஒரு கருத்து சொன்னாங்க, பங்களாதேஷும் பாகிஸ்தானும் இணைந்திருந்த ஒரு நாட்டை வைத்துக்கொண்டு அது பிரிந்த பிறகு வந்த நாட்டை வச்சுட்டு நீங்க மைனாரிட்டி குறைஞ்சிட்டாங்கன்னு சொல்லக்கூடாதுன்னாங்க. அது ஏற்றக்கூடிய வகையில தான் இருந்தது.
ம். ம்.
ஆனால் இந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இது ஏதோ இந்தியா பூரா உலகம் பூரா நடக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. CAA சொல்லியிருக்கிறது எனக்கு தெரிஞ்சு 32,000 பேர், அதுக்கு மேல இதுல வந்து இந்த அடிப்படையில உள்ள வர முடியாது. அந்த 32,000 பேர்ல 300 பேர் வந்திருக்கிறதுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். குறிப்பா இந்தியா முஸ்லிம், இந்தியால வந்து நான் ஹிந்து முஸ்லிம்னு பார்க்க மாட்டேன், அப்படி பார்த்தா நான் அரசியல்வாதியே இல்லை அப்படின்னு மோடி ஐயா சொல்லியிருக்கிறதுக்கு இது வந்து சரியான ஒரு சான்றா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்.
கேரண்டி கொடுத்திருக்காரு. ம்.
இதே மாதிரி செய்தி அதனுடைய மூலம், அந்த செய்தியின் மூலம் கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு அடுத்த நாளும் நம்ம வரப்போறோம். ரொம்ப மகிழ்ச்சி ராமானுஜம் சார், திருப்தியா இருந்தது, நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.